பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி பல்லாவரம் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, மாவட்ட துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கனிதா சம்பத், தலைமை கழக பேச்சாளர் கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகளிடம் மாபெரும் எழுச்சி உரையாற்றினார். உடன் நிகழ்ச்சியில் பம்மல் தெற்கு பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன், மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் சந்திரசேகர் ராஜா, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பிரதிநிதி கௌதம், பல்லாவரம் பகுதி 14வது வார்டு இளைஞர் இளம் பெண்கள் பாசறை சிவகுரு, திருநீர்மலை பகுதி 30வது வார்டு வட்ட செயலாளர் வடிவேல், முன்னாள் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் செல்வம், பல்லாவரம் பகுதி கழகம் சரத் லோகநாதன் உட்பட அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பேசுகிறார். அண்ணா என்கிற பெயரை அந்த கட்சியிலே இருப்பவர்கள் பச்சை குத்த சொன்னார். இதெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திற்கு போயிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே போய் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே பேசுகிறார் அண்ணா. அப்போது அண்ணாவை எதிர்த்து கேள்வி கேட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அப்போது ஒருவர் பேசுகிறார், இந்திதான் ஆட்சி மொழியாக வேண்டும், மீதி எந்த மொழியும் ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது, தேசிய மொழியை இந்திதான் இருக்க வேண்டும் என்று. உடனே அண்ணா திருப்பி கேட்டார் நாடாளுமன்றத்திலே, இந்தி ஆட்சி மொழி ஆகக்கூடாது என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? இந்தியா பூராவுமே இந்திதானே பேசுகிறார்கள், ஆகவே இந்தி ஆட்சி மொழியாக வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே அண்ணா திருப்பி கேட்டார், நாடாளுமன்றத்திலே கேட்டார் அண்ணா, இந்திதான் ஆட்சி மொழி, இந்தி அதிகம் பேசுகிறவர்கள் இருக்கிற காரணத்தால் இந்தி என்கிறீர்கள், ஆனால் நம்முடைய நாட்டிலே தேசிய விலங்கு எது என்று கேட்டார். உடனே சொன்னார்கள் மயில் என்றார்கள். உடனே அண்ணா சொன்னார், மயில் என்கிறீர்கள், ஆனால் இந்தியாவிலேயே